வணக்கம் மக்களே. காலையில் வீட்டு முன்னாடி அந்தி மாலை பொழுதில் பூக்கின்ற அந்தி மந்தாரம், பட்டர் கப்பு, வாடாமல்லி பாருங்க. பட்டர் கப்பெல்லாம் நிறைய திரும்புகிற பக்கம் எல்லாம் இப்போ பட்டர் கப்பு செடி தான் பார்த்துருங்க. பாருங்கள், வாடாமல்லி, அந்தி மந்தாரம். அந்தி மந்தாரத்தில் இதில் ஒரு கலர் தான் நிற்கி. இங்கே சைனீஸ் வெல்வெட்டு, அந்தி மந்தாரம். வீட்டுக்கு முன் பக்கத்துலேயும் நாலு கலரில் சைனீஸ் வெல்வெட்டு, வாடாமல்லி, அந்தி மந்தாரம், பட்டர் கப்பு, அப்படி நாலு சைஸில் பூக்கள் நிற்கி பார்த்துருங்க. வணக்கம். மல்லிகையில் மொட்டு, பிச்சியில் மொட்டும் பூக்களும். வணக்கம். ஆ.